வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது SRB and CCB தேர்வு சம்மந்தமான தகவல் தான். ஸோ டிஆர்பி தேர்வு அப்படின்றது முடிஞ்சு எல்லாருமே அப்பாயின்மெண்ட் ஆகி வேலைக்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையில் அடுத்தடுத்த வேலைவாய்ப்பு அப்படின்றது கூடிய விரைவிலேயே கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோட இறுதிக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிவிட்டு மார்ச்சில் வந்து தேர்வு அப்படின்றது இருக்கும், ஏப்ரலில் வந்து ஜாயினிங் அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் டிஆர்பியுமே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 எக்ஸாம் எழுதுனீங்க, ஜனவரி 24ஆம் தேதி அன்றைக்கி ஜாயினே பண்ணியாச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் தேர்வு முறை அப்படின்றது இருந்துச்சு. சேம் அதே ப்ரொசீஜரை தான் SRB வந்தாலும் சரி, CCB வந்தாலும் சரி, நோட்டிஃபிகேஷன் இப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எக்ஸாமுக்கான டேட்டுமே, அதாவது ஒரு 1 வீக் தேர்வுக்கு முன்னாடி 1 வீக் வரையும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம் டேட் அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்சுன்னா அடுத்த 1 வீக்கில் வந்து உங்களுக்கு தேர்வு அப்படின்றது டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்த ரிசல்ட் அப்படின்றதும் அடுத்து ஒரு வாரம் 10 நாளில் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஜாயினிங் அப்படின்றது மினிமம் ஏப்ரலுக்கு முன்னாடியே ஜாயினிங் அப்படின்றது இருக்கும். 100% வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு மாதத்தில் அனைத்து வேலைகளுமே முடிஞ்சிடும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த ஒரு மாத காலமும் டைம் இருக்குமே தவிர அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பெருசாக டைம் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க. ஸோ டிஆர்பியில் நடந்த அதே நிகழ்வு தான் நடக்கும். ஸோ இந்த முறையும் தேர்வை வந்து மிஸ் பண்ணிவிட்டு, அதாவது இப்போ ட்ரெயின் வர்றப்ப தான் ஏறணும் அப்படின்ற கான்செப்ட் தான் இது. ட்ரெயின் போனதுக்கப்புறம் அதை பற்றி கவலைப்பட்டு எந்த ஒரு யூஸும் கிடையாது. அதே தான் இதுவும். தேர்வு வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ தேர்வு வரப்போகுது அப்படின்னா அதுக்கு என்னென்னா எவ்வளோ படிக்கணுமோ, நம்ம சிலபஸ் கவர் பண்ண முடியுமா, எதை படிக்கலாம், எங்கேருந்து எதை படித்தா நமக்கு கேள்விகள் வரும், ஓல்டு கொஷின் பேப்பரை எடுத்து செக் பண்ணி பார்க்குறது. நம்ம ஓல்டு கொஷின் பேப்பரே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், எந்த டாப்பிக்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க இப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி தேர்வு வந்து எப்படி அட்டன் பண்ணலாம். இந்த தேர்வும் டிஎன்பிசிக்கும் இதுக்கும் நிறைய சேஞ்சஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ சிலபஸ் என்ன, அதில் வந்து எந்த கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க, எந்த கொஷினை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்லேருந்து நிறைய கேள்விகள் வருது, இந்த டாப்பிக்கை வந்து கவர் பண்ணால் எத்தனை மதிப்பெண்கள் எடுக்கலாம் அப்படின்ற தகவல்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு திரட்டுங்க. ஸோ அதுக்கு வந்து தேர்வுக்கு எப்படி நம்ம தயாராகணும் அப்படின்ற ஃபோக்கஸை வந்து நீங்கள் இது பண்ணால் தான் வந்து தேர்வை வந்து கிளியர் பண்ண முடியும். இல்லை நான் எதையுமே கண்டுக்க மாட்டேன், நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 100 மார்க் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு 100 மார்க்குக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையணும். ஸோ அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போ அதாவது நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்னா இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிட்டா நம்ம அந்த மாதிரி கவலைப்படவே தேவையில்லை. ஒரு 150 மார்க் வாங்கிட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கலாம். அதை விட்டுட்டு தேர்வு எழுதி ஒரு மாதமாக எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எந்த வேலையும் ஆக மாட்டேங்குது, எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறதை தவிர நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாம். அது படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி பின்னாடி எக்ஸாம் முடிச்சுட்டு ஃபீல் பண்ணுற அந்த 1 மந்த் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். அதை வந்து வேறு எதுலையாவது ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரே காரணம் இதுதான். ஏன்னா நிறைய நண்பர்கள் டிஆர்பியில் எனக்கு ஒரு 5 மார்க் இருந்திருந்தால் கிடச்சிருக்கும், 10 மார்க் இருந்தால் கிடச்சிருக்கும் அப்படின்னு வேதனைப்பட்டு ஃபீல் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். ஸோ இந்த வாய்ப்பையும் தவற விட்டுறாதீங்க.
உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம மெட்டீரியல்ஸ் கொடுக்குறோம், தேவைன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.